பிரதீப்குமார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போலீசார் அழைப்பாணை வழங்கினர். அதன்படி நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஸ்ரீகாந்த் ஆஜரான போது அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தான் கொகைனை வாங்கவில்லை என்று நடிகர் ஸ்ரீகாந்த் மறுத்துள்ளார். இதையடுத்து அவரை மருத்துவ பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு நடத்தப்பட்ட இரத்த பரிசோதனையில் கொகைன் போதைப் பொருளை ஸ்ரீகாந்த் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் போதைப் பொருள் விற்பனை கும்பலுடன் தனக்கு இருக்கும் தொடர்புகளை ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து ஸ்ரீகாந்தை போலீசார் கைது செய்ததாக தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அறுபடை வீடுகள், அறுபடை வீடுகள் அல்லாத 143 முருகன் திருக்கோவில்களுக்கு 1085 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 884 திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஹிந்துத்துவத்தில் அதிமுக முற்றிலும் கரைந்துவிட்டதாக திமுக அமைப்பு செயலர் RS Bharathi விமர்சனம் செய்துள்ளார். மதவாத பிரிவினைவாத அரசியல் மூலம் அதிகாரத்தை பிடிக்க வடமாநிலங்களில் ராமரை வைத்து கலவரம் செய்த பாஜக தமிழகத்தில் முருகனை வைத்து கலவர விதையை முருக பக்தர்கள் மாநாடு மூலம் தொடங்கியுள்ளது. ஹிந்துத்துவ கும்பல் மூட்டும் கலவர தீக்கு எண்ணெய் ஊற்றும் வேலையை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்துள்ளார். ஹிந்துத்துவத்தில் அவர் முழுமையாக கரைந்துவிட்டார். திமுகவை எதிர்க்கும் மாநாடு என்கிற ஒரே காரணத்திற்காக திராவிடத்தை ஹிந்துத்துவத்தின் காலடியில் கொண்டு போய் வைத்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. முருக பக்தர்கள் மாநாடு முழுவதும் வெறுப்பு பேச்சுக்களால் மட்டுமே கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், பாஜகவின் annamalai உள்ளிட்டோர் பேசிய சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை முன்வரிசையில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தனர் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அண்ணாவின் கூற்றை பற்றி கவலைப்படாமல் ஹிந்துத்துவத்தில் முற்றிலுமாக அதிமுக கரைந்துவிட்டது என்றும் தமிழக மக்களிடம் பன்னெடுங்காலமாக நிலவி வரும் சமய நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் குலைக்க வேண்டும் என்னும் சதி நோக்கத்தோடு பாஜகவும் இந்து முன்னணியும் நடத்திய முருக பக்தர்கள் மாநாடு பாஜக என்கிற பாசிச எதிரிகளை மட்டுமல்ல அதிமுக துரோகிகளையும் அடையாளம் காட்டியிருக்கிறது என்றும் RS Bharathi குறிப்பிட்டுள்ளார். தொடக்க கல்வி இயக்ககத்தில் ஜூலை மாத இறுதிக்குள் 2346 இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மத மோதலை தூண்டும் வகையில் பேசியதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச். ராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு ஆஜராக உயர்நீதிமன்றம் அவருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகி ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் ஹெச். ராஜாவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நீட் என்பது முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று முதலமைச்சர் மு.க. stalin விமர்சித்துள்ளார். நீட் தேர்வின் ஆதி முதல் அந்தம் வரை பணம் பணம்தான் விளையாடுகிறது. நீட் குறித்து தங்கள் எஜமானர்களிடம் பேச அதிமுகவினருக்கு நேரமோ மானமோ இல்லை என்றும் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருந்தபோது அவருடைய தனிச் செயலராக இருந்தவர் சுவாமிநாதன். அவரை கடந்த மாதம் 13ஆம் தேதி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தனது தனிச் செயலாளராகவும் செய்தி தொடர்பாளராகவும் நியமித்தார். தற்போது ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே நடைபெறும் மோதலில் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார் சுவாமிநாதன். அதையடுத்தே அவரை தன்னுடைய தனிச் செயலாளராக நியமித்தார் டாக்டர் ராமதாஸ். சுவாமிநாதனின் செயல்பாடுகள் அன்புமணியின் கவனத்திற்கு வந்தது. இதன் தொடர்ச்சியாக அன்புமணி ராமதாஸ் தனது எக்ஸ் தள பக்கத்தில், எனது முன்னாள் உதவியாளர் சுவாமிநாதனுடன் கடந்த 3 ஆண்டுகளாக எந்த தொடர்பும் இல்லை. பாமகவினர் எனது நலன் விரும்பிகள். சுவாமிநாதனுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இது அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் ஆகியோர் இடையேயான மோதலை அதிகப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் எஸ்சி சமூகத்தினரின் ஓட்டுகளை அதிகம் பெறுவதற்கு அவர்களை மத்திய அரசின் திட்டங்களில் பயனாளிகளாக சேர்க்குமாறு தமிழக பாஜக நிர்வாகிகளை கட்சி மேலிடம் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மேற்கு வங்க சட்டப்பேரவையில் அமளி ஏற்பட்ட நிலையில் தலைமை கொறடா உட்பட 4 பாஜக எம்எல்ஏக்கள் நடப்பு கூட்டத்தொடரிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டனர். கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவடையும் நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் ஆற்றல், சுறுசுறுப்பு மற்றும் ஈடுபாடு உலக அரங்கில் இந்தியாவுக்கான மிகப்பெரிய சொத்தாக உள்ளது. ஆனால் அதற்கு அதிக ஆதரவு தேவை என்று காங்கிரஸ் எம்பி சசி தரூர் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சியில் இருந்து 3 எம்எல்ஏக்கள் நீக்கப்பட்டுள்ளனர். கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற மாநிலங்களவைத் தேர்தலில் இந்த 3 எம்எல்ஏக்களும் கட்சி மாறி வாக்களித்தனர். இதனால் பாஜக அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது. இதையடுத்து அவர்கள் தற்போது நீக்கப்பட்டுள்ளனர். 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த தேசிய தலைநகரமும் முழு நாடும் முழுமையாக தயாராக இருப்பதாக டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். மேலும் உலக சமூகம் இந்த பெருமையை இந்தியாவுக்கு வழங்கும் என்றும் இது விளையாட்டு களியாட்டத்தை முழு அர்ப்பணிப்புடன் நடத்தும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.